தான் இன்னும் அவர்கள் சரித்திரத்தில் நிலைத்திருக்கிறார்கள்.
கொள்ளையாடப்பட்டு வாழ்க்கையில் மிச்சமின்றி ஏதும் இல்லாத போது பலர் உயிர் தீர போராடி பெற்ற சுதந்திரம்.
அங்கு மாணவர்கள் நம் நாட்டின் வருங்கால
மாணவர் சங்கம் நினைத்தால் நகர்த்த முடியும் என்பதற்கு வரலாறு.
நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய வளர்ச்சி, இந்திய நாட்டு வளர்ச்சியில் மாணவர் பங்கு.
என்றால் இந்திய நாட்டின் வளர்ச்சியில் மாணவர்களின் பங்கு.
விளங்குவார்கள். அந்நாட்டின்
எங்களது அறிவு கண்களை திறந்து வாழ்வளிக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். நான் இங்கே பேச வந்த தலைப்பு இந்தியாவின் வளர்ச்சியில் மாணவரின் பங்கு. ஆம், இன்றைய மாணவர்கள் நாளைய நாட்டின் தலைவர்கள். நாளைய தலைவர்களாக போகிற நமக்கு முதலில் நம் ஆசிரியரிடம் பணிவும் மரியாதையும் தேவை. மாதா பிதா குரு என்பார்கள். அப்படி இல்லை, மாதா பிதா குருவே தெய்வம் என்ற எண்ணம் மாணவர்களுக்கு இருக்க வேண்டும். நாடு நமக்கு என்ன செய்தது என்று எண்ணாமல் நாட்டிற்காக நாம் என்ன செய்தோம் என்று எண்ண வேண்டும். இவற்றிற்காகவே நம் பள்ளிகளில் சாரணர் இயக்கம், தேசிய மாணவர் படை, செஞ்சிலுவை சங்கம் ஆகியவை அமைந்துள்ளது. நாம் மாணவர்கள் நாம் இத்தகைய இயக்கங்களில் சேர்ந்து பணி செய்து பழக வேண்டும். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது. மாணவர்கள் நாம் ஒவ்வொருவரும் நம் நாட்டின் வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நமது பக்கத்து மாநிலம் கேரளா ஆகிய பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனார்களே, அதற்கு யார் காரணம்? இயற்கையா காரணம்? இல்லை. அங்கே வசித்து வந்த கால்நடை விலங்குகளா காரணம்? இல்லை. நாம் தான் காரணம், மனிதர்கள் தான் காரணம். இயற்கை கொஞ்சம் கொஞ்சமாக அழி அழிந்தால் நம்மை சுற்றி வாழ்கின்ற விலங்குகள், கால்நடைகள் அழியும். புழு, பூச்சி, வண்டுகள், பறவைகள் அழிந்தால் நம்மை வண்டுகள் அழிந்தால் உயிர் சுழற்சி இருக்காது, உயிர் பெருக்கம் இருக்காது. நாடு என்பது ஒரு சமூக அமைப்பு, அதில் மாநிலம் என்பது ஒரு சமூக அமைப்பு, மாவட்டம் என்பது.
வெந்து மண்ணில் சாயும் மரம் போல் உயிர் மாண்டு எண்ணில் அடங்கா தியாகத்திலும் சுதந்திரம். கற்றை முகிலாய் சூழ்ந்த இருள்தனை ஒற்றை தீச்சுடர் கிழித்த அற்றை நாள் புவி புதைத்த விதைகள் இற்றை மலர்களில் புன்னகை பூக்கிறது. உடலில் நரம்பினால் திரித்த கயிற்றாய் மாதரம். உறுதி கொண்ட இந்திய நெஞ்சங்களில் குருதி குடித்து சிவந்திட்ட சரித்திரம். கண்ணில் தீ விழும் வழியினில் தினம் வந்து மண்ணில் சாயும் மரம் போல் உயிர் மாண்டு எண்ணில் அடங்கா தியாகத்திலும் சுதந்திரம். கற்றை முகிலாய் சூழ்ந்த இருள்தனை ஒற்றை தீச்சுடர் கிழித்த அற்றை நாள் புவி புதைத்த விதைகள் இற்றை மலர்களில் புன்னகை பூக்கிறது. உடலில் நரம்பினால் திரித்த கயிற்றால் உதிரம் நனைந்த சுவாச காற்றால் உயர எழுந்து வானில் உவகை நிறைந்து பறக்கிறது தேசிய கொடி. தேசப்பற்றினை வாசித்து பழகாதீர்கள், நேசித்து பழகிய நெஞ்சில் நிறுத்துங்கள். நுரையாய் பொங்கும் பேச்சில் வேண்டாம், நுரையீரல் வாங்கும் மூச்சில் தேசப்பற்று என்று கூறி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய நாட்டு வளர்ச்சியில் மாணவர்களின் பங்கு.
இந்தியா இந்திய நாட்டு வளர்ச்சியில் முதுகெலும்பாய் திகழ்பவர்கள் மாணவர்கள். மான் கூட்டல் அவன் என்பது மாணவன். மான் என்றால் பெருமை. அதனால்தான் மான் கூட்டல் அவர்கள் மாணவர்கள் என்று மாணவர்களாகிய நம்மளை கூறுகின்றனர். இந்திய ஜனாதிபதியும் அணு விஞ்ஞானியுமான டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் ஆற்ற வேண்டிய கடமையை ஆற்ற வேண்டிய வயதில் ஆற்றியதால் தான் இன்று சரித்திரத்தில் நிலைத்துள்ளனர். காந்தி தேசத்தில் கோட்சேக்களை வளரவிடக்கூடாது. அதில் பெரும் பங்கு மாணவர்களாகிய நம் கையில் தான் உள்ளது. சுற்றுப்புறச் சூழலில் மாணவர்கள் பங்கு. எங்கு பார்த்தாலும் பிளாஸ்டிக் பொருட்களும் நெகிழி பைகளும் தான் நிறைந்துள்ளது. அதனை அகற்ற மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். புகையினால் காசு மா காற்று மாசுபடுவதையும் அமில கரைசலினால் நீர் மாசுபடுவதையும் தவிர்க்க மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். கற்றலில் மாணவர் தொண்டு. கிராமந்தோறும் கல்வி அறிவில்லாத ஏழை மாணவர்களுக்கும் முதியவர்களுக்கும் மாலை நேரத்தில் அவர்கள் வீடுகளுக்கு சென்று கல்வி கற்பித்தல் வேண்டும். அவர்களுக்கு ஆதவனாக நாம் திகழ வேண்டும். போக்குவரத்தில் மாணவர்கள் தொங்கு. அரசாங்கத்தில் காவலர்களுடன் இணைந்து கடமை போக்குவரத்து விதிகளை மக்களுக்கு எடுத்துக்கூடவே நாடு எழுச்சி கண்ட நாடு, ஏற்றம் உடைய நாடு, ஐந்தினை வகுத்த நாடு, ஓதலில் சிறந்த நாடு, ஒற்றுமையாய் விளங்கிய நாடு, எஃகு போல வளமான நாடு என் தாய் நாடு. இது கடமையை செய்தால் அது வெற்றி, கடமைக்கு செய்தால் அது தோல்வி. கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், வாழ்க்கையில ஜெயிக்கணும் தான், அதுக்காக கடவுள்கிட்ட ஜெயிக்கணும்னு வேண்டுங்க, யாரும் தோக்கணும்னு வேண்டாதீங்க. ஏன்னா நீங்க தோத்துருவீங்க. அனைவரும் வருக, பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம் வருக, உறுதி கொண்ட உண்மை இந்தியனாய் வருக, தமிழ் தாய்நாடு காத்திட மூவண்ண கொடியை சுமந்தே வருக. இந்தியம் என்பது நமது தேசப்பற்று, அது நமது ரத்தத்தில் ஓடுது. திமிராய் வருக, திரண்டு வருக, பாரத மணிக்கொடியை தாங்கி வந்தே மாதரம் என்று உழைத்து சுதந்திர தினத்தை ஒன்றாய் கொண்டாடுவோம். வருக அனைவரும்.
பிளந்து முத்தமிழுடன் கலந்து பேச்சிலே சிறந்து தருகிறேன் விருந்து. அன்னையாய் தந்தாய் அரவணைத்து காக்கின்ற அறிவு சுடரேற்று மாசானை வணங்கி ஊழலெனும் பூட்டை உடைத்து நாட்டை வளமாக மாற்ற வரிசையில் அமர்ந்திருக்கும் என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் மதிய வணக்கமாகட்டும் என்று சொல்லி நான் ஏற்றுக்கொண்ட தலைப்பில் ஏற்று பேச வந்துள்ளேன். தாங்கள் தங்கள் கவனத்தை இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்திய நாட்டு வளர்ச்சியில் மாணவர்களின் பங்கு. மாணவர்களின் கையில் தான் வருங்கால இந்தியாவின் வளர்ச்சி இருக்கிறது. மாணவர்கள் எவ்வளவு சொத்துக்களை சமாரி சம்பாதித்தாலும் நிலையாக இருப்பது கல்வி செல்வம் மட்டுமே. கல்வி செல்வம் மட்டுமே. அறியாமை நீக்கி அறிவை தருவதுதான் கல்வி. அதனால்தான் பெருந்தலைவர் தர்ம வீரர் காமராஜர் படிக்க படிக்க நாம் வரையும் விரைவு பெறும். நாம் படிக்க வேண்டும். நாம் படிக்கும் பருவத்திலேயே சில லட்சியங்களை குறிக்கோளுடன் வைத்து படிக்க வேண்டும்.